தாளிப்பனைமரம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே கிழக்கு வலைவேடு என்ற கிராமத்தில் அதிகம் காணப்படுகிறது. இந்த தாளிப்பனைமரம் இந்தியாவின் மலபார் கடற்கரையிலும் இலங்கையிலும் வளரும் பனை மர வகையாகும். இதை தமிழகத்தின் சில பகுதிகளில் விசிறிப்பனை, கோடைப்பனை என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. ஒன்று. உலகிலேயே மிகவும் பெரிய பனைமர வகை இதுவாகும். வளர்ந்த ஒரு மரம் இருபத்தைந்து மீ உயரமும் ஒன்று புள்ளி மூன்று மீ அகலமும் கொண்டதாக இருக்கும். இரண்டு. இது ஒரு விசிறி வகை பனையாகும். இதன் இலைகள் ஐந்து மீ விட்டமும் கிட்டத்தட்ட நூற்று முப்பது சிற்றிலைகளையும் கொண்டிருக்கும். இப்பனை மிகப்பெரிய பூவை மலரச் செய்கிறது. இப்பூக்கள் ஆறு எட்டு மீ உயரத்தில் பல இலட்சக்கணக்கான தனி மலர்களைக் கொண்டிருக்கும். இப்பனை ஒரு முறை மட்டுமே பூக்கும் தாவர வகையைச் சேர்ந்தது.